ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. கும்பகோணத்துக்கு பக்கத்தில் திப்பிராஜபுரம்னு ஒரு கிராமம் இருக்குது. இந்த கிராமத்தில் வேத விற்பனர்கள் மற்றும் சாஸ்திர பண்டிதர்கள் எல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தா. இங்கே வேத பாடசாலை இருக்குது. கட்டு குடுமியும் கழுத்தில் ருத்ராட்சமுமா மாணவ சிறுவர்கள் இங்கேயும் அங்கேயுமா ஓடி ஆடி விளையாடுறத பார்க்கவே கொள்ள அழகாக இருக்கும். அது மட்டுமா, அக்ரஹார வீட்டு வாசல்களில் கார்த்தால சாயங்காலம் ரெண்டு வேளையும் கோலம் போட்டு காவியிட்டிருப்பா. பெண்கள் விளக்கேற்றி ஸ்லோகங்களை எல்லாம் சொல்லிட்டு இருப்பா. காஞ்சி மகா பெரியவாளுக்கு இந்த கிராமங்களை ரொம்ப பிடிக்கும். ஒரு முறை திப்பிராஜபுரத்தில் மகா பெரியவா முகாமிட்டு இருந்தார். இந்த கிராமத்து மக்கள் மகா பெரியவா கிட்ட ரொம்ப பக்தி வச்சிருந்தா. ஒரு நாள் ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கரங்கிற கோஷம் முழங்க மேனால, மேனான பல்லக்கு, பல்லக்கில் வீதி உலா வந்தார் காஞ்சி பெரியவா. வழி நெடுக வாழை மரமும் மாவில தோரணங்களும் கட்டப்பட்டிருந்தது. ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் கோலம் போட்டு வழக்கேற்றி வச்சிருந்தா. மேனா ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் நின்னுது. அந்தணர்கள் வேதம் முழங்கினா. பூர்ண கும்பத்தை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணினார் பெரியவா. எல்லாரும் அவருக்கு நமஸ்காரம் பண்ணினா. மெல்ல நகர்ந்துட்டே இருந்தது மேனா. இந்த நிலையில ஒரு தனவந்தர் தன்னோட வீட்டில் பரபரப்பும் பதட்டமுமா இருந்தார். பெரியவாளை தரிசனம் பண்ணணும்னு பூர்ண கும்பத்துக்காக பெட்டிக்குள்ளே வச்சிருந்த வெள்ளி சொம்பை எடுத்து கையில் வச்சுட்டு இருந்தாலும், ஊரே கூடியிருக்கிற இந்த வேளையில வாசலுக்கு வந்து பெரியவாளை தரிசனம் பண்ணணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு தவியா தவிச்சுண்டு மருகின்னு இருந்தார். அவரோட வீட்டு வாசலுக்கு முன்னாடி மேனா நின்னுது. வீட்டுக்குள்ளேருந்து தயக்கத்தோடு எட்டி பார்த்த தன்வந்தரை பார்த்து இங்கே வாங்கிற மாதிரி செய்கை காமிச்சார் பெரியவா. பதறிப்போன தன்வந்தர் கையில் வச்சிருந்த வெள்ளி சொம்போட ஓடி வந்தார். பெரியவாளை நெருங்கி பவ்யமா நின்னார். அவர் கையில இருந்த சொம்பை வடுக்குன்னு பிடுங்கினார் பெரியவா. தன்வந்தருக்கு தூக்கி வாரி போட்டுது. இந்த சொம்பை அலம்பவும் இல்லை, தீர்த்தமும் ரொப்பி வைக்கல. குற்ற உணர்ச்சியில கூனி குறுகி தலை கவிழ்ந்து நின்னார் தன்வந்தர். பல்லக்கில் வச்சிருந்த குங்கும பிரசாதத்தை ஒரு பிடி அள்ளி எடுத்த பெரியவா தனவந்தரோட வெறும் வெள்ளி சொம்புக்குள்ள போட்டு அவர்கிட்ட கொடுத்து க்ஷேமமாயிருன்னு ஆசீர்வாதம் பண்ணினார். உடனே பெரியவா முன்னாடி நெடுஞ்சான் கிடையா விழுந்து நமஸ்காரம் பண்ணினார் தனவந்தர். அவரால் பேசவே முடியல. பொல பொலன்னு கண்களில் நீர் ஆறா ஓடித்து. சில நிமிஷங்களுக்கு அப்புறம் தன்னை ஆஸ்வாசப்படுத்தின்ற தனவந்தர் குரு மகா தெய்வமே அப்படின்னு ஏதோ பேச ஆரம்பிக்கிறார். ஆனால் மெல்லிய புன்னகையோட போலாம் அப்படிங்கிற மாதிரி சைகை காட்டினார் மகா பெரியவா. மேனா நகர ஆரம்பிச்சது.
ஊர் மக்களுக்கு ஆச்சரியம். அட, பக்தி ஸ்ரத்தையோட எல்லாரும் பூர்ண கும்பம் கொடுத்தப்போ அதை தொட்டு மட்டுமே ஆசீர்வாதம் பண்ணின பெரியவா இந்த தன்வந்தருக்கு மட்டும் குங்குமம் கொடுத்து ஆசீர்வதிக்கிறாரு, பரவாயில்ல, தனவந்தர் அதிர்ஷ்டசாலி தான் அப்படின்னு பேசிண்டா. உண்மைதான், சீரும் சிறப்புமா வாழ்ந்த தனவந்தர் சமீபத்தில் நொடிச்சு போய் எல்லாத்தையும் இழந்து அதுக்கப்புறம் வெளியில வர்றது கூட இல்லை, யாரையும் சந்திக்கிறது இல்லை. அவமானத்தினால வீட்லேயே அடப்பட்டு கிடந்தார். அதனால தான் பெரியவா வீதி உலா வந்தப்பவும் வெளியில வரத்துக்கு அவர் தயங்கினார். இது பெரியவாளுக்கு தெரியாமையா இருக்கும்? அந்த தனவந்தர் வாழ்ந்து கெட்டவருங்கிறது தெரிஞ்சதுனால வீதி உலாவின் போது அவரை கூப்பிட்டு அவர் கையில இருந்த சொம்புல குங்குமத்தையும் போட்டு ஆசீர்வாதம் பண்ணினார். கொஞ்சம் மாசங்கள்லேயே தனவந்தரோட குடும்பம் பெரியவா ஆசீர்வாதத்துல படிப்படியா செல்வம் சேர திரும்பியும் அந்த தன்வந்தரோட குடும்பம் தழைத்தோங்கியது. பழைய நிலைமையை விட இன்னும் பல படி முன்னேறிட்டார். நீ பரம ஏழையா, உனக்கு தீர்க்க முடியாத வியாதியா, மகா பெரியவாளால எல்லாத்தையும் சங்கல்பத்திலேயே சரி பண்ண முடியும். அவரை பரிபூர்ணமா நம்பினா போறோம், அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பார். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.